அரசியல் தலைவர்களுக்கு மட்டும் இல்லை, சாமானிய மக்களுக்கும் தமிழ்நாட்டில் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறது தான் கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சென்னையில வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டாரு. நெல்லையில வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் ஜெபசிங் அவர் வந்து மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டாரு. தமிழகம் முழுக்கவே இதுதான் நடந்துட்டு இருக்கு, அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்கு. இது ஒரு ரவுடிகள் சாம்ராஜ்யமா மாறிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சட்டமன்ற தொகுதியாகிய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதியில பகல தைரியமா வெட்டிட்டு போறாங்கன்னா அந்த துணிச்சல் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போது கூட இந்த அளவுக்கு துணிஞ்சு இந்த செயல்கள் எல்லாம் வெட்டு குத்துன்னு இறங்குறல. திமுக ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் நடக்குங்கிறத மறுபடியும் மு க ஸ்டாலின் ஆட்சியிலையும் அதை நிரூபிச்சிருக்காங்கிறத என்னுடைய பார்வை. காங்கிரஸுக்கு திமுக எப்ப மரியாதை கொடுத்தாங்க? இப்ப ஏதோ மரியாதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்பவுமே காங்கிரஸ் ஒரு பொருட்டாவே திமுக நினைச்சதே கிடையாது. சமீபத்திய நிகழ்வுகள்ல சில இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னன்னா சாத்தான் வேதம் ஓதுன மாதிரி இருக்கு. செல்வ பெருந்தகை ஒரு குண்டாக்ஸ் ஆக்ட்ல கைதான ஒருத்தர், ஒரு குண்டர், முன்னாள் தாதா, அவரை வந்து காங்கிரஸுக்கு மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கலையா? சத்தியமூர்த்தி பவனுக்கு மேல வந்து தாக்குதல் நடத்தினதே செல்வ பெருந்தகை தான். அப்ப அவர் எம்எல்ஏ, இப்பவும் எம்எல்ஏ தான் இருக்காரு. ஆனா அவரெல்லாம் எப்படி நம்பி ஓட்டு போடுறாங்க? கார்த்தி சிதம்பரம் வந்து அவருக்கு மேல இருக்கக்கூடிய கேசுகள்லாம் என்னது, தேச துரோக கேஸ் எல்லாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக ஆட்சியில இருந்துச்சு தமிழ்நாட்டுல. ஆனா பெரும்பான்மையே கிடைக்கல. அது ஒரு சிறுபான்மை அரசு அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் வர்ணிச்சுக்கிட்டே வந்தாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா அது பெரும்பான்மை இல்லாத கட்சியா இருந்துச்சு. எம்எல்ஏ இருக்கலாம் அவ்வளவுதான், ஆனா அமைச்சரெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு கிடைக்காதா இல்லைங்கிறது ரெண்டாகுது, அதை அப்போ பார்ப்போம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. என்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள், வழக்கம் போல தான். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கம், இருபத்தி ஏழு அத்தியாயங்கள், முன்னூற்றி ஐம்பது ரூபாய் விலை. தமிழகம் பாண்டிச்சேரி இங்கே வந்து கொரியர் செலவு ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபாய். அதாவது தமிழகத்தில் ஒரு புக்கு, தமிழகத்தில் பாண்டிச்சேரியில் இந்த புக்கு வாங்கணும் அப்படின்னா நானூறு ரூபான்னு வச்சுடுங்களா இப்போ கொரியர் செலவை சேர்த்து. மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய். இதை ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விட்டால் புக்கை உங்களுக்கு அனுப்பி விட்றேன். GPay number, PhonePe number, WhatsApp number எல்லாம் ஒரே நம்பர் தான், என்னுடைய நம்பர். நான் கொஞ்சம் நம்பரை சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் வந்து ஃபோன்பே நம்பர், இதுதான் வந்து ஜிபே நம்பர். வாட்ஸ்அப்புக்கு அட்ரஸ் அனுப்பிவிடுங்க பின்கோடோட சேர்த்து. நான் வந்து புக்கை உங்களுக்கு அனுப்பி விட்றேன். பேமெண்ட் வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே இதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிடலாம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கிண்டல் பண்ணுறவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கும். நல்ல புக்கு, அருமையான புக்கு. நீங்கள் வாங்கி படிச்சிருந்தீங்கன்னா நண்பர்களை வாங்க சொல்லுங்கள். நன்றி. இப்போ நம்ம கேள்வி போயிடலாம்.
ஜி, இப்போதான் வந்து தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கு தற்போதுதான் அந்த சம்பவம் வந்து தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவே உலுக்கி இருக்கிறது. இந்த சமயத்துல வந்து ஜான் பாண்டியன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எனக்குமே வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நான் மட்டும் இல்ல, திருமாவளவன் மற்றும் கிருஷ்ணசாமி, சீமான் போன்றவர்களுக்கும் கூட பாதுகாப்பு இல்லை, அதனால உடனடியாக எனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆ அதாவது அரசியல் தலைவர்களுக்கு மட்டும் இல்லை, சாமானிய மக்களுக்கும் தமிழ்நாட்டில் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறது தான் கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு வெளியிட்ட அறிக்கையில் வந்து ஐநூற்றி சில்லற பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பண்ணியிருந்தார். அதாவது நெல்லையில் சென்னையில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டார். அதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து நெல்லையில் வந்து காங்கிரஸ் கட்சி அதனுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் ஜெபசிங் அவர் வந்து மர்மமான முறையில் கொலை கொலை தான் அது மர இறந்தார், அதை கொலை செய்யப்பட்டார். அவருடைய கொலையில் ஒரு முப்பது பேருக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி அவரே வந்து எழுதி வச்சுட்டு போனார். இது வரைக்கும் அது என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த சூழ்நிலை தான் மதுரையில் இங்கே ஆம்ஸ்ட்ராங் அப்படியே நீங்கள் மதுரையில் பார்த்தீங்கன்னா காலையில் வாக்கிங் போனவர் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பாலசுப்ரமணியம், மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர், துணை செயலாளராக இருந்த அவரை வந்து வெட்டி கொன்னாங்க. அதுவும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவருக்கு வீட்டுக்கு பக்கத்தில் வச்சே வெட்டி கொன்னாங்க, காலையில் வெட்டி கொன்னாங்க. இந்த மாதிரி போகிறது வந்து யாருக்குமே இங்கே உத்தரவாதம், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறது தானே. தொடர்ந்து இதே தானே நடந்துட்டு இருக்கு, தமிழகம் முழுக்கவே இதுதான் நடந்துட்டு இருக்கு, அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கு. இது ஒரு ரவுடிகள் சாம்ராஜ்யமா மாறிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இந்த குற்றவாளிகள் வந்து எந்த விதமான பயமும் இல்லாம துணிஞ்சு வந்து ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சட்டமன்ற தொகுதியாகிய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி சென்னை மாநகர்ல இருக்கு. அந்த சட்டமன்ற தொகுதியில பகல ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு முன்னாடி வச்சியே ஒரு இரநூறு மீட்டர் தான் செம்பியம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அவருக்கு வீட்டுக்கும். அந்த இடத்துல சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல வந்து வெட்டிட்டு போறாங்க. அப்ப வெட்டிட்டு தைரியமா வெட்டிட்டு போறாங்கன்னா அந்த துணிச்சல் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது வராத துணிச்சல்கள் இந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் எப்படி வந்துச்சு? இந்த ரவுடிகளுக்கு எப்படி கிடைச்சது? அந்த துணிச்சல் எப்படி வந்துச்சு? மதுரையில எல்லாம் எப்படி காலையிலே அதிகாலையிலே போய் வெட்ட முடியுதுன்னா அந்த இதெல்லாம் வந்து அந்த துணிச்சல் அந்த குற்றவாளிகளுக்கு வருது இல்ல. அது இதுக்கு முந்தின ஆட்சியில இல்லைல்ல. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது கூட இந்த அளவுக்கு துணிஞ்சு இந்த செயல்கள் எல்லாம் வெட்டு குத்துன்னு இறங்கல. அப்ப அது குறிப்பா அரசியல் க கொலைகள் வந்து அந்த அளவுக்கு நடக்கல. அப்ப திமுக ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் நடக்குங்கிறத மறுபடியும் மு க ஸ்டாலின் ஆட்சியிலையும் அதை நிரூபிச்சிருக்காங்கிறத என்னுடைய பார்வை. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொன்னது மாதிரி அவருக்கு மட்டும் இல்லை, ஏறக்குறைய எல்லாத்துக்குமே பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. கிரு ஆனா வந்து தொல் திருமாவளவனுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது அவரே அந்த யார் யாருனாலும் அச்சுறுத்தல் வரும்னு நினைக்கிறோமோ அவரெல்லாம் வளர்க்குற ஆள்ல ஒரு ஆளா இருக்காரு. அவருக்கு என்ன பாதுகாப்பு வேண்டி கிடக்குன்னு எனக்கு தெரியல. கிருஷ்ணசாமி சொல்றதை நான் ஏற்றுக்க முடியும். அவருக்கு பாதுகாப்பு இல்லை, அவரை மாதிரி மற்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே மாதிரி வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதை என்னால் ஏற்றுக்க முடியுது. அதில் உண்மை இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல முடியாது.
காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கு உரிய மரியாதை கிடைப்பதில்லை, அதை கிடைக்கணும்னா காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்பை வந்து வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இது குறித்து அவரிடம் கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, அதை மழுப்பி சொல்றாரு, கட்சியின் உறுப்பினரை வந்து ஊக்கப்படுத்துவதற்காக நான் இதை பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே கட்சியை சார்ந்த கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தமிழக அமைச்சரவையில காங்கிரசிற்கும் வந்து இடம் கொடுக்க வேண்டும். ஏன் அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்கும் தனி செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி சொல்றீங்க?
அதாவது காங்கிரஸுக்கு திமுக எப்போ மரியாதை கொடுத்தாங்க, இப்போ ஏதோ மரியாதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்பவுமே காங்கிரஸ் ஒரு ம ஒரு ஒரு பொருட்டாவே திமுக நினைச்சதே கிடையாது. அவங்க எப்பவுமே வந்து அதை ஒரு அதாவது காங்கிரஸ் கூட கூட்டணி வைத்தால் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு கிடைக்குங்கிறது அவங்களுக்கு நல்லா புரியும். திமுக காரங்களுக்கும் புரியும், காங்கிரஸுக்கும் புரியும். ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி பதினாலுல தனிச்சு நின்னாங்க, ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லாமல் போச்சுது. ஏன் அது உண்மை. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாதான் ஏதோ ஒரு வகையில நம்ம வெற்றி பெறலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் சேர்ந்தா இருந்தாங்க, அதுக்கு பிறகு எல்லா தேர்தலையும் சேர்ந்தா இருந்தாங்க. ஆனால் அவங்களால வெற்றி பெற முடியல. இருந்தாலும் பிரிஞ்சு நின்னாங்கன்னா சுத்தமாக அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த ஓட்டு கிடைக்காம போயிடும். கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு அதை மட்டும்தான் இவங்க நம்புறாங்க. இந்துக்கள்னு ஒரு பெரும்பான்மை சமுதாயம் இருக்கு, அந்த ஓட்டு வேணுங்கிற மாதிரி வரல. ஏன்னா இந்துக்களுடைய ஓட்டு ஓட்டு வங்கி உருவாகலை, ஓட்டு போலரைசேஷன் ஆகலை. அது இப்போதான் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அதனால இப்பவுமே அவங்களுக்கு கொஞ்சம் கரைக்க வடி வைத்த கலக்க ஆரம்பிச்சது. இருந்தாலும் இன்னும் அது முழுமையாக ஆகலைங்கிறதுனால. ஆனால் கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு அப்படி இல்லை, நூறு சதவீதம் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அப்படி ஒருமிச்சு ஓட்டு விழுதுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதை வச்சு அவங்க அந்த ரெண்டு கூட்டணியும் இருந்தாதான் இருந்தாதான் அது அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும். ரெண்டு பேரும் பிரிஞ்சு நின்னாங்கன்னா கிடைக்காதுங்கிறது நல்லா புரியும் அவங்களுக்கு. அதனால அவங்க இருக்காங்க. ஒன்னால ஒன்றை விட்டு பிரிஞ்சா ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் வரும். அதனால நம்ம ரெண்டு சேர்ந்து இருக்கணும்னு இருக்காங்களே ஒழிய திமுகவிட்ட இருந்து காங்கிரஸுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னா அவங்க வந்து எந்த காலத்திலையும் எதிர்பார்க்க கூடாது. அது வந்து நடக்காத விஷயம், கொடுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி கார்த்தி சிதம்பரம் சொன்ன மாதிரி இல்லை, எனக்கு இன்னொரு வருத்தமும் இருக்கு. சமீபத்திய நிகழ்வுகள்ல சில இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னன்னா சாத்தான் வேதம் ஓதுன மாதிரி இருக்கு. கார்த்தி சிதம்பரம் அந்த ஆளுக்கு மேல நிறைய கேஸ் இருக்கு. ஆனா பாருங்க, மக்கள் மத்தியில ஒரு பெரிய யோக்கியனா வந்து நிக்கிறாரு. மக்களும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் மட்டும் இல்ல, திமுக கூட்டணியில எல்லாருமே குற்றவாளிகள் கூண்டுல நிற்கக்கூடிய ஆளா தான் இருக்காங்க. இல்ல ரவுடி பின்பலத்துல உள்ள ஆட்களா இருக்காங்க. செல்வ பெருந்தகை அவர் ஒரு ஒரு குண்டாக்ஸ் ஆக்ட்ல கைதான ஒருத்தர், ஒரு குண்டர், முன்னாள் தாதா. அவரை வந்து காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸுக்கு மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கலையா? காங்கிரஸ் வந்து நாங்க வந்து அமைதியான கட்சி, சாத்வீகமான கட்சி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சத்தியமூர்த்தி பவனுக்கு மேல வந்து தாக்குதல் நடத்தினதே செல்வ பெருந்தகை தான். அப்போ அவர் எம்எல்ஏ, இப்பவும் எம்எல்ஏ தான் இருக்காரு. ஆனா அவரெல்லாம் எப்படி நம்பி ஓட்டு போடுறாங்க? அதே மாதிரி தான் கார்த்தி சிதம்பரம். கார்த்தி சிதம்பரம் வந்து அவருக்கு மேல இருக்கக்கூடிய கேஸுகள்லாம் என்னது, தேச துரோக கேஸ் எல்லாம் இருக்கு. தேச துரோகம் என்னது, சீனாவுக்கு உள்ள உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பா விசா கொடுத்த கேஸ் எல்லாம் இருக்கு. தேச துரோகம் தானே. இப்படிலாம் நம்ம அப்புறம் சொத்து அபகரிப்பு நிறைய இருக்கு அவரு கையில. அவர்கிட்ட இருக்கக்கூடிய கேஸுகள்லாம் இந்த கொள்ளையடிப்பு, லஞ்சம் வாங்கினது, இந்த மாதிரி கேஸுகள்லாம் அவருக்கு இருக்குதானே. மேக்சிஸ் கேஸ்லாம் கேஸ் எல்லாம் என்ன கேஸுன்னு நினைக்கிறீங்க? ஏர்செல் மேக்சிஸ், இன்னும் ரெண்டு மூணு கேஸ் இருக்கு. இந்த மாதிரி குற்றவாளிகள் எல்லாம் ரொம்ப இப்ப இருக்கதே பெயில தான் வெளியே நாடி நாடி நடமாடிட்டு இருக்காரு. ஆனா ரொம்ப யோக்கியனா எல்லாத்துக்கும் பாடம் நடத்திட்டு இருக்காரு. சரி போட்டோம், இதை மாதிரி தான் நிறைய பேர் படுத்திட்டு இருக்காங்க. இந்த ஆர் ராசாவா இருந்தாலும் சரிதான், தயாநிதி மாறனா இருந்தாலும் சரிதான், இந்த கேட்ட கனிமொழியா இருந்தாலும் சரிதான், ஆஹ் இப்படி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சரி இருக்கட்டும், இப்போ விஷயத்துக்கு வேற. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி மந்திரி சபையில, அதாவது கூட்டணி மந்திரி சபை தான் அமையும், அப்படி அமையும் பட்சத்துல அதுல வந்து காங்கிரஸும் இடம்பெறுங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு இதை சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு உண்மையான காரணம் அது இல்லை. பாஜக இப்போ அமைச்சிருக்க அணியை வந்து பலப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறத திரு அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லிட்டாரு, அன்புமணி ராமதாசும் சொல்லிட்டாங்க சொல்லிட்டாரு. இப்படி மற்ற அந்த கூட்டணியில் உள்ள எல்லாருமே அதை வந்து ஒரு புரிதலோட ஒரு செயல் திட்டம் வகுத்து அவங்க செயல்படுத்த தொடங்கிட்டாங்க. பிரச்சாரத்தையும் அதை முன்னிலைப்படுத்திட்டாங்க. ஒரு எல்லாரும் சேர்ந்து நாங்க ஒரு கூட்டணி மந்திரி சபை அமைக்க போறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில ஏற்படுத்துறதுக்கு அவங்க ஆயத்தமாய் வராங்க. இந்த சூழ்நிலை இவருக்கு பங்குக்கு இவர் எதையாவது ஒண்ணு சொல்லணும், நாங்களும் கூட்டணி மந்திரி சபை தான் அமைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எதையோ ஒண்ணு பில்டப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொல்றாருங்க மாதிரி தான் எனக்கு படுது. ஏன் தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக ஆட்சியில இருந்துச்சு தமிழ்நாட்டுல. ஆனா பெரும்பான்மையே கிடைக்கல. அது ஒரு சிறுபான்மை அரசு அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் வர்ணிச்சுக்கிட்டே வந்தாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அது பெரும்பான்மை இல்லாத கட்சியா இருந்துச்சு. காங்கிரசினுடைய ஆதரவோடு அது ஆட்சியில உட்கார்ந்துருந்து. அன்னைக்கே உங்களுக்கு வந்து ரெண்டு அமைச்சரை வாங்க துப்பு இல்லை. இனிமே வந்து நீங்க இனிமே வாங்கிடுவீங்களா, காங்கிரஸுக்கு கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் நடக்காது. அது நடக்கிற விஷயமும் கிடையாது. அதுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய ஓனரும் அதுக்கு ஒத்துக்க போறது இல்லை. அதே தான் திமுகவினுடைய ஓனரும் ஒத்துக்க போறது இல்லை. ரெண்டு முதலாளிகளும் வந்து அதுக்கு சம்மதிக்க போறதே இல்லை. இவங்க வந்து எம்பி எம் எம்எல்ஏ இருக்கலாம், அவ்வளவுதான். ஆனா அமைச்சரெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஓட்டு கிடைக்காதா இல்லைங்கிறது ரெண்டாகுது. அதை அப்போ பார்ப்போம். கண்டிப்பாக இவங்களெல்லாம் கூட்டணி மந்திரி சபைங்கிறது இங்க இது சொல்றதை வச்சு அவங்க பேசிட்டு இருக்காங்கன்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.